Sai Sakthi ஜோதிடம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு மகர ராசி. காலபுருஷ தத்துவப்படி 10ஆம் ராசியான மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் அக்டோபர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மகர ராசி நேயர்கள் வந்து பாருங்க, துடிப்பானவர்களாக இருப்பாங்க. ஏன்னா சரராசி, சரம்னு வேகமாக நகரக்கூடிய ராசி. துடிப்பானவர்களாக இருப்பீங்க, வேகம் மற்றும் விவேகம் உடையவர்களாக இருப்பீங்க. தொழிலுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம், உழைப்புக்கு சொந்தக்காரங்க மகர ராசி நேயர்கள். எந்த ஒரு வேலையும் எந்த ஒரு தொழில் கொடுத்தாலும் கரெக்டாக செய்வீங்க. அதாவது உழைப்புக்கு சொந்தக்காரங்க தான் மகர ராசி நேயர்கள். ஒரு அற்புதமான ராசி, பணம் சம்பாதிக்கக்கூடிய ராசி தான் மகர ராசி. இந்த காலபுருஷ தத்துவப்படி 10ஆம் இடம் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். நிறைய மகர ராசி நேயர்கள் வந்து பாருங்க, மேக்சிமம் வந்து பாருங்க, ஒன்றா வேலைக்கு போவீங்க, இல்லை தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க. அவ்வளோ சீக்கிரம் வீட்டில் இருக்க மாட்டாங்க அவங்க. ஒரு சில பேர் மட்டும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க. மேக்சிமம் வந்து பாருங்க, வேலைக்கு போகிறவங்க தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களா தான் இருப்பாங்க. அது அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள், ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள், ஒரு சில மாற்றங்கள், சில விஷயங்கள்லாம் இருக்குது, நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த மாதம் வந்து பாருங்க, உங்க ராசிநாதன் சனி 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் இருக்கார், தனஸ்தானத்தில் இருக்கார். எப்படியும் சமாளிப்பீங்க. ஏன்னா ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சு, அதாவது பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியெல்லாம் முடிஞ்சு இப்போதான் கடைசி பகுதியில் இருக்கீங்க. அடுத்த வருடம் 2025 மார்ச் கடைசியிலெல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களை பிடிச்ச ஏழரை கம்ப்ளீட்டாக உங்களை விட்டு விலக போகுது. இனிமேல் தான் நீங்கள் நல்லா இருக்க போறீங்க. இப்போதான் இருட்டுக்கள் இருந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கீங்க மகர ராசி நேயர்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்க போகுது, நல்லா இருக்க போறீங்க, வெளிச்சத்துக்கு வர போறீங்க, இந்த சந்தேகமே கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு குரு ராசி பார்த்துட்டு தான் இருக்கார். பழைய கஷ்டங்கள் உங்களுக்கு வராது. இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கும். 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறதும் தன்னம்பிக்கை கொடுத்துரும். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு அபாரமான வளர்ச்சி இருக்கும் இந்த மாதம். ஏன்னா 10ஆம் அதிபதி சுக்கிரன் அவர் 10ஆம் இடத்துல இருக்கார். நடுப்பகுதி பாருங்க, 12ஆம் தேதி 11ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. அப்ப சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம்ங்க. ஒரு தரமான ஒரு மாதம் சொல்லிடலாம். நிறைய லாபம் கிடைக்கும், பணம் வரும் இந்த மாதம். 5ஆம் இடத்துல குரு இருக்கார், அதிர்ஷ்டம் கிடைக்கும் உங்களுக்கு. 9ஆம் இடத்தை பார்க்கிறார், உத்தரபாக்கியம் கிடைக்கும், குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நல்ல வேலை கிடைச்சிரும் உங்களுக்கு. எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். ஒரு சில பேர்கிட்ட ஹெல்ப் கேட்டிருப்பீங்க, இந்த மாதம் உதவி பண்ணுவாங்க உங்களுக்கு. இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுக்கு எதிர்ப்புகள் நிறைய உங்களுக்கு எதிரி இருந்திருப்பாங்க, இருந்தாங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு விலகி போவாங்க. ஒன்றா எதிரி வந்து நண்பர்களாக மாறிடுவாங்க, இல்லைன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு விலகிடுவாங்க. அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் நடக்கும். ஏன்னா மகர ராசினியர்கள் பட்ட கஷ்டம் சொல்கிற அளவுக்கு கிடையாது. அதாவது அந்த அளவுக்கு மகர ராசினியர்கள் பட்ட கஷ்டத்துக்கு அளவே கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரச்சனைகளும் கஷ்டங்களையும் கண்டங்களையும் துன்பங்களையும் வேதனைகளையும் வலி வேதனை எல்லாத்தையும் அனுபவிச்சிங்க. இப்போதான் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கீங்க, நல்லா இருக்க போறீங்க. இந்த மாதமும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. தெய்வ அனுகிரகம் கிடைக்குங்க. ஏன்னா 9ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, உங்க ராசியவே குரு பார்க்குறாரு. பெரிய பிரச்சனை வராது. குரு உங்க ராசி பார்த்துட்டாலே பிரச்சனை வந்தாலும் குரு வந்து சமாளிக்க வச்சிருவார். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை. குரு பார்த்துட்டாலே அந்த தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். அப்போ ஒரு வெளிச்ச கிரகம், ஒரு ஒளி கிரகம் உங்க மேல படுறதுனால எதையும் சமாளிப்பீங்க, கவலையப்படாதீங்க. மகர ராசி நேயர்கள் இனிமேல் நல்லா இருக்க போறீங்க, உங்க வாழ்க்கையே மாறப்போகுது. சூரியன் பாருங்க, உங்க ராசிக்கு வந்து ஒரு ராசிக்கு வந்து 8ஆம் அதிபதி சூரியன் வந்து 10ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 10ஆம் இடத்துக்கு வந்தாலும் ஒரு திக்பலத்தில் இருக்கார். ஒரு சில பேத்துக்கு இந்த மாதம் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். 10ஆம் இடத்துல சூரியன் நீச்சமானாலும் கெட்டு போனாலும் அவர் 8ஆம் அதிபதியாக இருந்தால் கூட அவர் திக்பலத்தில் இருக்கார். சூரியன் 10ஆம், சூரியன் செவ்வாய் 10ல் இருந்தால் திக்பலம் அடையும். ஒரு சில பேத்துக்கு மகர ராசி நேயர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. ஒரு சில பேத்துக்கு நல்ல வரன் அமைஞ்சிருங்க. இந்த மாதம் நல்ல வரன் தேடி வரதை உங்களால் பார்க்க முடியும். திருமண தாமதமாக இருக்கவங்க, தாமதமாக போயிட்டு இருக்கவங்க, கல்யாணமே ஆகலைங்க சார், வாழ்க்கையில் கல்யாணம் ஆகுமா ஆகாதுன்னு சந்தேகமாக இருக்குது, ஒரே மனக்குழப்பத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் மனக்குழப்பம் விலகும். திருமணம் கைக்கூடி வர்றதை உங்களால், நல்ல வரன் வர்றதை உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? ஒரு சில பேர் இந்த மாதமே வந்து பாருங்க நிச்சயம் பண்ணக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். இல்லை வாழ்க்கை துணை யாருன்னு உங்களுக்கு தெரிய வரும். ஏதோ உங்களுக்கு நல்ல விஷயங்கள், சுப விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. புதன் உங்கள் ராசிக்கு வந்து யோகாதிபதி. அந்த புதன் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும் உங்களுக்கு. வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம் இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும். வெளியூர் போய் வேலை பார்க்கறது, வெளிநாடு போய் வேலை பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். சொந்த தொழிலுக்கு பிரச்சனையே கிடையாது. புதுசாக ஒரு சில பேர் ஆரம்பிச்சிருவீங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி புதுசாக சொந்த தொழில் ஆரம்பிப்பீங்க. சொந்த தொழில் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு வளர்ச்சி, அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது. சரிங்களா? செவ்வாய் இந்த மாதம் பாருங்க 20ஆம் தேதி உங்க ராசிக்கு வந்து 4ஆம் அதிபதி நீச்சமா 7ஆம் இடத்துல இருக்கார். 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்துச்சுனாலே 4ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல கெட்டு போகிறதுனால அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருங்க. அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அம்மாவுக்கு மட்டும் அப்பப்போ ஹெல்த்தில் பிரச்சனை வந்துட்டு போகும், வந்து கவனமா இருக்கணும் இந்த மாதம். சரிங்களா? மற்றபடி உங்களோட உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். பெரிய அளவுக்கு எந்த பாதிப்பும் வராது. ஏன்னா ராசி குரு பார்க்கறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் பெரிய பிரச்சனையோ இதுக்கு முன்னாடி இருந்த கஷ்டங்கள், பிரச்சனைகள், சோதனைகள்லாம் வராது. கவலையப்படாதீங்க, தைரியமா இருங்க. உங்க வாழ்க்கை நல்லா இருக்க போது இந்த அக்டோபர் மாதமே உங்களுக்கு நல்லா இருக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. நல்லபடியாக அந்த மாதத்தை, அக்டோபர் மாதத்தை மகர ராசி நேயர்கள் பயன்படுத்தி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.